வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உலகமே எதிர்பார்த்து பல ஆண்டுகள், அதாவது 4-5 வருஷம், 3-4 வருஷமாக காத்து கிடந்த அந்த ஒரு பொன்னான நாளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, இன்றைக்கி பாம்பன் பாலத்தில் வந்து ரயில் வெள்ளோட்ட சோதனை, அதாவது ஸ்பீடு டெஸ்ட்டு, அப்புறம் லோடு டெஸ்ட்டு, இந்த ரெண்டுமே பண்ண போகிறாங்க. இதை தான் நம்ம வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இந்த அழகான காட்சியை பார்க்குறதுக்காக சுற்றுலா பயணிகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு கொடுத்து வச்சிருந்த யோகமான வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு பெட்டிலையுமே வந்து 80 டன் வெயிட் அதில் இருக்குது. அதில் சல்லி ஏற்றி அந்த அளவுக்கு வெயிட் ஏற்றி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல.
கிளம்பிட்டா?
கிளம்பிட்டு ட்ரெயின் கரெக்டாக இப்போ வந்து சென்ட்ரல் பொசிஷனில் வரப்போகுது. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. பார்த்துக்கோங்க நல்லா. லோடு டெஸ்ட்டு முதல் முதலாக, அதாவது 3-4 வருஷமாக கடினப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அந்த பாம்பன் பாலத்தினுடைய லோடு டெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த கார்கோ டெஸ்ட்டில் வந்து எப்படி ட்ரெயின் கடந்து போகுது அப்படிங்கிற காட்சியை தான் இப்போ நான் உங்களுக்கு லைவில் காட்டுறேன். நல்ல மழை, பாலத்தில் சரியான மழை, மழையில் வச்சு தான் உங்களுக்கு காட்டுறதுனால எதுவும் குறைகள் இருந்தால் சொல்லிக்கிறேங்க. ஏன்னா மேகமும் சரியான மேகமூட்டமாக இருக்குது. வெற்றிகரமாக பாலத்துக்குள்ளே நுழையுது ட்ரெயின். அடமழையிலையுமே விடாத தொழில் பண்ணி ரயில்வே ஊழியர்கள் வந்து பெரிய சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
இது வந்து நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு, அப்புறம் நம்ம பாம்பனுக்கு, ராமேஸ்வரத்துக்கு எல்லாமே இது வந்து ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். முதல் முதல் சோதனை ஓட்டம். இந்த சோதனை ஓட்டத்தை பார்க்கறதுக்காக சுற்றுலா பயணிகளை பாருங்க, அங்கேருந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆவலோட. முதல் முதல்ல இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு வேலை பார்த்த இந்த ட்ரெயின் எப்படி ஓடுதுன்னு பார்க்கறதுக்காக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. மழையும் பார்க்காம நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ட்ரெயின் போகுது. போய் இந்த பாலத்தை கடந்து இந்த லோடு டெஸ்ட்டு நல்லபடியாகவே முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த போய்கிட்டே இருக்குது. இப்போ கடைசி பெட்டி 2-3 பெட்டி போகுது. இதில் எத்தனை பெட்டி போகுது அப்படின்னு சொல்கிறத நீங்களே பார்த்துக்கிறங்க, எண்ணி பாருங்க. அப்போ சரியான மழை, காற்றும் கடுமையான காற்று வரும். நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரு உதவி, இவ்வளோ காற்றுக்களையும் மழைக்களையும் கஷ்டப்பட்டு எடுத்ததுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டு போங்க. அது பண்ணுனாலே எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். முதல் முதல் பாலத்தை செக் பண்ணி போய்கிட்டு இருக்க ட்ரெயின். கையில் ஒரு தேசிய கொடியை கையில் வச்ச மேனிக்கே இப்போ ரயில் வந்துச்சு. இப்போ நான் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கையில் இந்திய தேசிய கொடியை காட்டின மணிக்கு தேசிய கொடி பறக்கிறது தெரியுதா? பட்டொலி வீசி நமது நாட்டினுடைய தேசிய கொடியை பறக்க கையில் பிடிச்சிருக்காங்களா? ஆமாம் ஆமாம், கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்க. கையில் பிடிச்சி அந்த ட்ரெயின் வரக்கூடிய அந்த சக்ஸஸ், அதாவது 3-4 வருஷமாக கஷ்டப்பட்டு கட்டப்பட்ட இந்த ரயில் பாலம் தான். அதில் வந்து இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடக்கும்போது இது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்னே சொல்லலாம்.
இந்த நாள் வரலாற்றில் பொறிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். அப்படி பாருங்க, தேசிய கொடியை கையில் ஏந்தி நமது நாட்டினுடைய பெருமையை நிலைநாட்டும் வண்ணமாக தமிழகத்திலே அதாவது வேர்ல்ட் ரெக்கார்டு படைச்சது இந்த பாம்பன் பாலம். பாம்பன் தூக்கு பாலம் இதுவரைக்கும் எங்கேயுமே இல்லை. இதுதான் முதல் இது கடலுக்குள் அமைக்கப்பட்ட வெர்டிக்கல் தூக்கு பாலம், ஃபஸ்ட்டு தூக்கு பாலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து நமது தேசிய கொடியை தாங்கின மேனிக்கே இந்த ரயில் போகிறது, அந்த சோதனை ஓட்டத்தில் நல்லபடியாக வெற்றிகரமாக இது வர்றது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கும் பார்க்கும்போது ஆகா, நம்மளும் ஒரு தமிழனா, ஒரு இந்தியாவில் நம்மளும் இருக்கோம், அப்போ நம்மளும் ஒரு இந்தியன்யா, நம்மளும் ஒரு தமிழன்யா அப்படின்னு சொல்கிற ஒரு அந்த ஒரு சந்தோஷத்தோடையே நம்மளும் இருக்குது. அந்த தேசிய கொடியை பார்க்கும்போது நமக்கு வந்து அப்படி ஒரு அளப்பரிய ஒரு சந்தோஷம் இருக்குது. பாருங்கள், அதில் உள்ள ட்ராக்கு 11 பெட்டிகளை கொண்ட இந்த ரயில் சோதனை ஓட்டம் இப்பொழுது வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உள்ள ஸ்பீடு என்ன ஸ்பீடு அப்படின்னு சொல்லி தெரியலை. அடுத்த ஸ்பீடு வந்து இதோட இப்போ இதோட வேகம் 60 80 அந்த மாதிரி வேகத்தில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. மிஸ் பண்ண மாட்டோம்லண்ணே, வந்துருவோம்ல டயத்துக்கு. வாங்க அண்ணா வாங்க. மிஸ் பண்ணல, வந்துட்டேன் வந்துட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தானே நீங்கள்? வாழ்த்துக்கள். அதெல்லாம் மிஸ் ஆகாது. நான் அங்கேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டேனே. அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து வந்துட்டேன். வந்துருமுண்ணே, நம்ம சேனலில் வந்துருமுண்ணே. இந்த ட்ரெயின் ஆனது நேராக வந்து ரயில்வே ஸ்டேஷன் வரைக்குமே போகுது.
நல்ல மழை, கடுமையான மழையில் வந்து இந்த சோதனை ஓட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. மழையில கொண்டு வந்திருக்கிய. ஸ்பீடை பார்த்துக்கிறங்க, கடுமையான ஸ்பீடில் வருது. மக்களே, இப்போ ஆகஸ்ட் 21ஆம் தேதி கரெக்டாக வந்து மணியை பார்த்தீங்கன்னா எத்தனை மணி? மணி கரெக்டாக 5:10. இப்போதான் கரெக்டாக வந்து இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. அதாவது காலையிலிருந்து ஓடின சோதனை ஓட்டம் இப்போ இறுதி கட்டத்தை எட்டி சோதனை வெற்றிகரமாக நடந்ததுனால அந்த முன்னாடி வந்து எல்லாருமே அந்த ரயில்வே ஊழியர்கள், முக்கியமான அந்த ரயில்வே அதிகாரிகள் எல்லாருமே அதில் இருந்து அந்த ட்ரெயினுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடிய அந்த காட்சியும் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான ரயில் கரெக்டாக நமக்கு அமைஞ்சு வருது. ரயில்வேல உள்ள இந்த பாலத்து பணியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து அதில் அவங்க வேலை பார்த்தவங்க எல்லாருமே நின்று அந்த ட்ரெயினில் நின்று அவங்க அந்த வீடியோ எடுக்கக்கூடிய அந்த காட்சி தான் இது.
இன்னும் இறுதிக்கட்ட ஓட்டம் ட்ரெயின் வந்து இப்போ 60-80 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஒரு ஓட்டம் இப்போ ஓடும், லாஸ்ட்டாக ஓடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு இதோடய சேர்த்து நான் இணைச்சி வைக்கிறேன். அதையும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ராமேஸ்வரம் பகுதிக்கு நீங்கள் ரயிலில் வர்றதுக்கு எல்லா காலமும் நேரமும் அழகாக அற்புதமாக கூடி வந்துருக்கு. இன்னைக்கு இந்த சோதனை ஓட்டம் ஓடக்கூடிய இந்த நாளில் காற்றை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 60 கிலோமீட்டர், 55லேருந்து 60 கிலோமீட்டர் வரைக்கும் வீசுறதுனால இங்கே பாருங்க, பாலத்தில் யாருமே நிற்கவே முடியலை. அந்த அளவுக்கு சரியான கூட்டம். நீரோட்டத்தை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு இது வந்து காற்று இன்னைக்கு வேகம், காற்றின் வேகம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த பாலத்தில் ஓடுற நீரினுடைய ஸ்பீடை மட்டும் பாருங்கள், எப்படி ஓடுது அப்படின்னு பாருங்கள். அருவியில் வந்து ஓடுற மாதிரியே அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அப்படியே வந்து நான் இங்கிட்டும் காட்டுறேன் எப்படி ஓடுது அப்படின்னு பாருங்க. இங்க பாருங்க, வெள்ளை முறை தள்ளிக்கிட்டு ஓடுது பற்றியெல்லாம். இதுதான் நீவாடு, சரியான கடுமையான நீவாடு. இது வந்து வாணிவாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நீவாடு வாணிவாடு கடுமையான ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவ்வளவு கடுமையாக காற்றுலையுமே வந்து இந்த ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக இவங்க நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தென்னக ரயில்வேக்கு வந்து உண்மையிலேயே வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். 60 கிலோமீட்டர் ஸ்பீடு வேகம் காற்றை அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த ரயிலினுடைய வேகம் குறையாம அதுவும் வந்து சரியான வேகத்தில் வந்துச்சு வருங்க. அதே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இந்த ரயில்வே துறைக்கு நமக்கு அமைஞ்ச ரயில்வே துறை உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். காற்று எவ்வளோ வேகமாக இருக்குது, அது நீரோட்டம் எப்படி ஓடுது அப்படின்னு பாருங்க. அப்படியே வெள்ளை முறை தள்ளிக்கிட்டு இருக்கா. எப்பா